நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தேதி 8/12/2025. என்ன பார்க்குறோன்னா, தென்னை மரத்தில் மிளகு ஏறி இருக்குது, அது காய்ச்சிருக்கிறத பார்க்குறோம். சரிங்களா? பாருங்கள், அப்படியே மேலே கூட காய் இருக்குது. அதை பாருங்கள், காய் தெரியுது. அது ஒசக்க இன்னும் மேலே நெடிகளும் காய் இருக்குது. தென்னை மரத்தில் நெடிகளும் கொலை கொலையாக காய். சரியா? அதாவது தென்னை மரத்தில் மிளகு ஏற்றி விட்ருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய நண்பர்கள். இது வந்து மயிலாடுதுறை மாவட்டம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கஞ்சா நகரம் ராமலிங்கம் இயற்கை விரும்பி, சரியா, வீட்டு தோட்டத்திலேயே இருக்குது. இது என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, தென்னை மரத்தில் மிளகு ஏற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இது வந்து எலுமிச்சை மரம். இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து எலுமிச்சை மரம். எலுமிச்சை மரத்தில் ஏற்றி விட்டுருக்கிறாரு. அது வந்து ஒரு பற்றுக்கொடிங்க, அவ்வளோதான். எந்த மரத்தில் ஏற்றினாலும் ஏறி போகும் அப்படிங்கிறது தான் அவருடைய பார்வை. சரியா? அடுத்தது இங்கே பாருங்கள், மாமரம். இது வேப்ப மரம். வேப்ப மரத்தில் மிளகு ஏறிட்டு இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மரம் வந்து வேப்ப மரம். மேலே பாருங்கள், வேம்பு. சரிதானே? வேப்ப இலை தெரியும். அதில் மிளகு ஏறுது, இப்போ ஏறிக்கிட்டு இருக்கு. அடுத்தது இந்த பக்கம் பாருங்க, பெரிய அடர்த்தியாக நிறைய கொடிகள். எவ்வளோ கொடி இருக்கு பாருங்க. மரம் கொள்ளாத இருக்கா பாருங்க, அவ்வளோ அடர்த்தியா. இது மாமரங்க. அந்த மரம் என்ன மரம்? இங்கே பாருங்க, கத்தி கத்தியா இலை. மாமரம். மாமரத்துலேயும் ஏறிட்டு இருக்கு, வேப்ப மரத்துலேயும் இருக்கு. சரி, இது பரவாயில்ல. வேப்ப மரத்தில் ஏறி இருக்கு, மாமரத்தில் ஏறி இருக்கு, தென்னை மரத்தில் ஏறி இருக்கு. இன்னும் என்ன மரத்துலலாம் தான் ஏற்றுவீங்க அப்படின்னா, இந்த கிடாரங்காய் காய்க்கிற மரங்க, நாரத்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மரம். அதில் பாருங்க, இங்கே பாருங்க. அதாவது மரம்னு ஒன்று இருந்தால் அதில் ஏற்றலாம், அவ்வளோதான். சரியா? அதில் பார்க்குறதும் மிளகு கொடி தான். சரியா? இனிமேல் தான் இப்போ கீழே வந்து அந்த குளிர்ச்சியான கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பகுதி வந்து காவிரி படுகை. சும்மா இது தண்ணி களை செடி, இது கீழே இருக்கிறதெல்லாம். இந்த களை செடிக்குள்ளே இடையில முளைச்சி வருது. இன்னும் வாழை மரத்தில் மட்டும்தான் அவர் ஏற்றலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு தற்காலிகமாக இருக்கிறதுனால. அதை பாருங்கள், அது தேக்க மரங்க. அது நீங்கள் தூரத்தில் பார்க்குறது வந்து தேக்க மரம். தேக்க மரத்தில் பாருங்கள், இந்த இலைகள் தெரியுதா? அதில் ஏற்றி விட்டுருக்கிறாரு பாருங்கள் மிளகு. சரியா? அந்த பக்கம் பார்க்குறீங்க, அதோ தெரியுது பாருங்கள், அது வந்து வேப்ப மரம். அது தெரியுது பாருங்கள், அது வந்து வேப்ப மரம்.
வேப்ப மரத்தில் ஏறி இருக்கு பாருங்க. சரியா? அது வந்து வேப்ப மரத்தில் ஏறி இருக்குது இப்போ நீங்கள் பார்க்குறது. இதுவும் மாமரம் தான். இங்கே நம்ம பார்க்குற பாருங்க, இதுவும் மாமரம். எலுமிச்சை நாரத்தை அந்த மாதிரி. இது வந்து சுவரு, சுவத்துலேயே ஏறுது பாருங்க மிளகு. பற்றுக்கொடியா காங்கிரீட் சுவருங்க, சுவத்தில் அப்படியே படிச்சுக்கிட்டே ஏறுது பாருங்க மிளகு. இப்போ பாருங்க, காய்களோடு இருக்குது பாருங்க. இப்போ தான் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. காய்கள் தெரியுதா பாருங்க. அது பாருங்க, காய்கள் தெரியுதா? அதுதான் காய். அது கொலை கொலையாக தொங்குது பாருங்க காய். அந்த இலைக்கு மேலே தொங்குது பாருங்க. அது பாருங்க, அது தெரியுது பாருங்க அந்த இடத்துல. அதுதான் மிளகு. சரியா? இனிமே இது தொடங்கிட்டு இனிமே வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே ஓய்கிற நேரத்தில் ஏணியை வச்சு பறிச்சுக்கிறாங்க. சரியா? இது மரம் பூரா மாமரம் பூரா அதோ உச்சி வரைக்கும் போயிட்டு பாருங்க. சரியா? மிளகுங்கிறது ஒரு பற்றுக்கொடி, எங்கே வேணாலும் ஏற்றி விட்டால் வளரும், அவ்வளோதான் அவங்களுடைய புரிதல். அது வளருது. அது மாதிரி சூழல் வந்து கீழே நல்லா அதுக்கு தேவையான குளிர்ச்சியான சூழல் இருந்தால் போகிறோம், அது பாட்டில் உருவாகும். கீழே பாருங்கள், தரையில் ஒரே குளிர்ச்சியான சூழல் தான் இருக்குது, காடு மாதிரி. சரியா? அதெல்லாம் அது பாட்டில் கிளம்பி வருது. இது பதிவு பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா மிளகுக்குன்னா ரொம்ப பெரிய இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க இல்லை. ஆனால் இந்த இடம் வந்து நல்ல நிழல், கீழே வந்து வண்டல்மண் பகுதி இது, அதனால் செழிப்பாக வளருது. மற்ற பகுதியிலையும் நம்ம சப்பாத்தி குழி எடுத்து முயற்சி பண்ணோம்னா நல்லா வரும். சரியா? பேர் வந்து அந்த ஆர்வலர் பேர் வந்து ராமலிங்கம், மரபுசாரா எரிசக்தி துறையில் முனைவர் பட்டம் பெற்றவர். இங்கே வந்து அவங்களுக்கு இடம் இருக்குது. கஞ்சா நகரம், மயிலாடுதுறை மாவட்டம், மயிலாடுதுறை நகரத்திலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே. இந்த பதிவிடுற நாள் வந்து 8/12/2025. இது சிறப்பாக இருந்தது. செவுத்துலலாம் எங்கே நினைக்குதோ அங்கெல்லாம் மிளகு ஏறுது. அதை பதிவிடணும்னு தோணுச்சு, அதனால் இது. அதோடு சேர்ந்து இன்னொரு சின்ன தகவல் மற்றும் ஒரு சிறிய தகவல், இந்த கொடியில் காய்க்கிற கிழங்கு அது தெரியுதா? அது தெரியுதா பாருங்கள். கொடியில் ஒரு கிழங்கு காய்ச்சி தொங்குது பாருங்க. கிழங்கு கொடியில் காய்ச்சி தொங்குது. இது மாதிரி இது ஒரு கொடி, இது வெற்றிலை வள்ளி கிழங்கு மாதிரியே இது ஒரு வகை. இது வந்து கொடியில் காய்க்கும். இந்த கொடியில் தான் அது கிழங்கு காய்ச்சிருக்கு. இந்த மாதிரி இதுவும் இயற்கையாக அப்படியே கொடியை ஏற்றி விட்டுருக்குறாங்க, அது பாட்டே வந்துட்டுருக்கு. சரியா? மிளகு, இந்த கிழங்கு வகை எல்லாம் இருக்குது. இடையில உள்ள நல்ல குளிர்ச்சியான சூழல் இருக்குது, மிளகுக்கு பதமான சூழல் இருக்குது கீழே. அதனால் அது பாட்டில் வந்துகிட்டே இருக்குது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மிளகுங்கிறதுக்கு தனியாக ஒரு சிறப்பே இல்லை, சாதாரணமாக போட்டு விட்றாங்க. அதுவும் ஒரு கொடி வகை, அவ்வளோதான். அது மாதிரி தான் இந்த கிழங்கு கொடியிலே காய்ச்சிருக்கு பாருங்க. கிழங்கு அந்த கணுவுக்கு கணு அப்படியே கிளம்புது, அங்கே காய்ச்சி தொங்குது. இதோ பாருங்க, இதுவும் கிழங்கு தான். இதோ பாருங்க, அப்படியே அப்படியே எடுத்து பறித்து சாப்பிட வேண்டியதான். கொடியிலேயே காய்க்கிற கிழங்கு, மண்ணை தோண்டாமல், மண்ணில் இல்லை இது. சரியா? நன்றி, வணக்கம்.